அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்தியா போய்க்கிறாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேட் டே தான் எனக்கு. ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்க்காக வந்துட்டு நான் அப்ளை பண்ணேன்னா, எனக்கு எப்பயுமே அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ட்ரஸ்டபுளாக இருக்கும்னு தோணாது. இருந்தாலும் சரி நம்ம ஏதாவது ஜாப் பண்ணுவோம், வேறு ஏதாவது ஜாப் பண்ணோம்னா இந்த வேலையை விட்டுருவோம்ல, விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஏதாவது வேலை பார்க்கலாம், தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்பயுமே ஒர்க் ஃப்ரம் ஜாப் தேடிட்டு இருப்பேன். ஆனால் ரொம்ப நம்பி அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேட் டே தான் போல் இருக்குது. இப்படி தான் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஜாப் வந்துச்சு. மோஸ்ட்லி இந்த ரைட்டிங் ஜாப் அதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். நிறைய பேர் வந்துட்டு பெரிய பெரிய சேனல் வச்சுருக்கிறவங்க கூட சொல்கிறாங்க, அந்த ரைட்டிங் ஜாப்பு அதை பண்ணுங்கள், ட்ரஸ்டபுள், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலுமே நான் பண்ண மாட்டேன். ஆனால் இன்றைக்கி என்னென்னு தெரியல, என்ன சொல்கிறது, பேட் டைம்னு தான் சொல்லணும். நான் நம்பி அந்த பேஜ்குள்ளே போனேன். போயிட்டு அவங்கக்கிட்ட எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தேன். ட்ரஸ்டபுள் அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க ட்ரஸ்டபுள்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் அது ட்ரஸ்டபுளான்னு எனக்கு தெரியலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு பார்சல் அனுப்புவேன், அது வந்துட்டு 50 பேஜ், ஒவ்வொரு பேஜுக்கும் வந்துட்டு மந்த்லி சேலரி ஒன்று ஒன்று சொல்லியிருந்தாங்க. 50 பேஜ் அனுப்புவேன், அது தகுந்த மாதிரி சேலரி இருக்குது. நீங்கள் வந்துட்டு அதுக்கு என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் 600 ருபீஸ் பே பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு அதுவே யோசிச்சுட்டே இருந்தேன், அவங்க பே பண்ண சொல்கிறாங்களே, ஃபேக்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்க பேஜில் போய் பார்த்தா நிறையா வீடியோஸ் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. சரி ட்ரஸ்டபுளாக இருக்கும். அவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரஸ்டபுள் மாதிரி தான் இருந்துச்சா, அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இன்ஸ்டாவில் பேசாமல் வாட்ஸ்அப் வர சொன்னாங்க. நானும் வாட்ஸ்அப் போயிட்டு பேசிகிட்டு இருந்தேன். நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்கல்ல, நமக்கு வந்துட்டு பேஜ் சென்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டெல்லாம் டீட்டெயில்ஸ் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் வந்துட்டு அமுச்சு வச்சேன். அப்புறம் வந்துட்டு யூபிஐயில் பே பண்ண சொன்னாங்க. நானும் 600 பே பண்ணிட்டேன். பண்ணிட்டு வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சேன். அனுப்பிச்சதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா, 999 பே பண்ணுங்க, உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் நாங்கள் சென்ட் பண்ணுறதோட டெலிவரி சார்ஜ் வந்துட்டு, மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணதுனால சவுண்ட் இருக்குது. எனக்கு இதை என்ன சொல்கிறது, கேட்டோடனே ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. மறுபடியும் 999 சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் இதை இன்ஃபார்மே பண்ணவே இல்லையே சிஸ்டர், நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளோ பே பண்ணி நான் பண்ணுற அளவுக்கு எனக்கு என்ன சொல்கிறது, நம்மளுக்கே அன்னன்ன சேலரி தான், கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த 600 பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு நாள் சம்பளம். சரி நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு அது வந்துட்டு ஒரு புக்கு மாதிரி தான் இருந்துச்சு, புக்கு எழுதி கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ட்ரஸ்டபுளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சேன். இந்த நம்பர் எழுதுறது அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஆல்ரெடி நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஏமாந்து போயிருக்காங்க. இன்றைக்கி நானே ஏமாந்து போயிட்டேன். சரி அல்லாஹ் வந்துட்டு இன்றைக்கி எனக்கு அப்படி ஒரு டேவை எழுதியிருக்கான்னு நான் நினச்சிக்கிறேன்.
என்ன சொன்னாங்க, 999 வந்துட்டு டெலிவரி ஃபீஸ் வந்துட்டு பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு என்கிட்ட கேஷ் இல்லை சிஸ்டர், நான் அதெல்லாம் பே பண்ண மாதிரி இல்லை. நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி பே பண்ணுறதா இருந்தால் ஆல்ரெடி சொல்லியிருக்கணும்ல, டெலிவரி காசு வந்துட்டு நீங்கள் பே பண்ணணும், நாங்கள் அனுப்புகிற பேஜஸோட டெலிவரி காசு வந்துட்டு நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லணும். பட் நீங்கள் சொல்லவும் இல்லை, இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை, திடீர்னு அதையும் அனுப்பிச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. இதுவுமே ட்ரூவான்னு எனக்கு தெரியலை, ட்ரஸ்டபுளானு எனக்கு தெரியலைன்னு சொல்லிட்டு நான் அனுப்பலை. என்னோடய கேஷை வந்துட்டு நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க, நான் வந்துட்டு பண்ணலை இந்த வேலை, எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு சொன்னதுக்கு சாரி மேம்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணேன். அது எல்லா ஸ்க்ரீன்ஷாட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நான் இது பண்ணுறேன். ஏன் சிஸ்டர் இப்படி அவங்க வந்துட்டு இங்கிலீஷும், அவங்களுக்கு வந்துட்டு இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியுமா, தமிழ் தெரியாதான். ஆனால் நம்ம அனுப்புகிற மெசேஜ் வந்துட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்துட்டு எல்லாமே சொன்னேன், நீங்கள் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணணும்ல சிஸ்டர், 600 இன்ஃபார்ம் பண்ணீங்க, ஒரு இது ஷார்ட் மாதிரி அனுப்பிச்சாங்க, அதுலேயுமே நீங்கள் டெலிவரிக்கு கேஷ் கொடுக்கணும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணவே கிடையாது. என்ன சொல்கிறது, நமக்கு இன்றைக்கி தான் தலையில் எழுதி 600 ஏமாந்து போகணுன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. என்ன சொல்கிறது, யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருந்தா கூட அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இந்த மாதிரி தண்டமாக போகிறதுக்கு வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு இதை விட டபுளாக ஏதாவது செலவு வச்சுருப்பான். ஒருத்தரை ஏமாற்றி வாழ்ந்தோன்னு வைங்களேன், அது என்ன சொல்கிறது, அதை விட இந்த உலகத்தில் வேணால் அவங்க நல்லபடியாக இருக்கலாம். ஆனால் தெரியும், சொல்ல தேவையில்ல, அது சொல்ல முடியாதுல்ல, அந்த மாதிரி தான். ஆனால் இப்படியும் சில பேர் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் ரைட்டிங் ஜாபை பற்றிட்டு ட்ரஸ்டபிள் ட்ரஸ்ட் அவங்களும் சர்டிஃபிகேட் அனுப்பிச்சாங்க. அது நான் எல்லாமே கேட்டேன் இத்தனைக்கும். அவங்க சர்டிஃபிகேட்டு, ஆதார கார்டு, பேன் கார்டு எல்லாமே கொடுத்தாங்க. சரி இது எல்லாமே கொடுக்குற, அதுவுமே அவங்களுதான்னு எனக்கு தெரியலை, அவங்க வேற ஒருத்தரோட வச்சு மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியலை. அவங்க என்னென்ன அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக சொல்கிறேன். என்ன மாதிரி யாராவது 2 பேர் ஏமாந்து போகாமல் இருப்பீங்கல்ல, அதனால நான் ஏமாந்து போயிட்டேன், அவ்வளோதான். அந்த 600 ரூபா அவ்வளோதான். நல்ல வேளை 600 ரூபாயோட போச்சு. இந்த 1000 ரூபாயும் அனுப்பிச்சிருந்தேன்னா அவங்க அனுப்புவாங்கன்னு கேரண்டியும் கிடையாது, அதில் இருக்கிற வீடியோஸ் ட்ரூவும் கிடையாது. நான் இப்படியே சொல்லிட்டேன், நான் வந்துட்டு ஒரு சேனல் வச்சுருக்கேன், கண்டிப்பாக அதை நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் எல்லார்கிட்டேயும். இந்த மாதிரி என்னைய மாதிரி யாரும் ஏமாந்து போகக்கூடாதுல்ல. எல்லாருமே என்ன பண்ண, சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வேணும்னு சொல்லிட்டு சரி ஒரு 600ன்னு வைங்களேன் ஒரு நாள் சம்பளம், நம்ம அதை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அல்லாக்கு தான் தெரியும்ல, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதையும் இப்படி ஏமாற்றிட்டு போகிறாங்க பாருங்களேன். அவங்களுக்கு எப்படி சாப்பிடுவாங்க இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டு. இப்போவும் எனக்கு தெரியல, அந்த 999 அனுப்பிச்சா அவங்க அனுப்புவாங்களா அதுவும் எனக்கு தெரியலை. எனக்கு வந்துட்டு அது நம்புற மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணணும்ல. அவங்க இவ்வளோ பெரிய சார்ட் அனுப்புகிறாங்க, இவ்வளோ பேப்பர் எழுதுனா இவ்வளோ, இவ்வளோ பேப்பர் எழுதுனா இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. 5999 மட்டும்தான் என்ன சொல்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாங்க. மற்றபடி நீங்கள் டெலிவரிக்கு கேஷ் கொடுக்கணும் அப்படிலாம் அவங்க அனுப்பவே கிடையாது.
இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைன் ஜாபே மோஸ்ட்லி நானே நம்ப மாட்டேன். என்னன்னு தெரியல, இன்றைக்கி கருமாந்திரம் நானே அதுக்குள்ளே போய் ஏமாந்து போயிட்டேன். நான் மோஸ்ட்லி எல்லாரையும் சொல்லுவேன், ஆன்லைன் ஜாப்லாம் ட்ரஸ்டபுளாக இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதன்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுவேன். இன்றைக்கி நானே ஏமாந்து போக வேண்டிய நிலமை ஆயிடுச்சு. சரி, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் சொல்லிட்டு விட்டுற வேண்டியதான். நல்ல வேளை நம்ம வேறு பெரிய அமௌண்ட்டு இதுவே பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலிக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் சாப்பாடு செலவு, வீட்டு செலவு எல்லாம் சேர்த்தே இதுதான். இதை இன்றைக்கி நான் ஏமாந்து போயிருக்கேன். அப்படின்னு தான் பாவம் விடிய விடிய வண்டி ஓட்டியிருக்காங்க. நான் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு, சரி நம்ம வீட்டிலேருந்து ஏதாவது ஜாப் பண்ணால் அவங்க ஹெல்ப்பாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். பட் அது இப்படி ஆகும்னு நினைக்கல. சாரி. சரி, அதை அந்த 600 ரூபா வச்சு தான் அவங்க வாழணுன்னா வாழட்டும். நான் ஒருத்தி 600 ரூபான்னு வைங்களேன், இதே மாதிரி ஒரு 10 பேர் சென்ட் பண்ணால் அவங்க எப்படி இருப்பாங்க நீங்களே சொல்லுங்களேன். நீங்களுமே இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். என்னைய மாதிரி அறிவு கட்டத்தனமாக எனக்கு அறிவு இல்லாமல் நான் பண்ணிட்டேன் இன்றைக்கி. சரி விடுங்க, பார்த்துக்கலான்னு விட்டுற வேண்டியதான். என்ன பண்ண முடியாதுக்கா உட்காந்து அழுதுட்டுருக்க முடியாதுல்ல. நான் இத்தனைக்கும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுவேன், நான் சேனல் வச்சுருக்கேன், நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன். யாராவது 2 பேர் பார்த்தீங்கன்னா கூட இது உண்மையாக ஃபேக்கான்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் என்கிட்ட. ஆனால் இது நம்புகிற மாதிரி எனக்கு தோணலை. ஏன்னு வையேன், ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணிடணும்ல, அவங்க இன்ஃபார்மும் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு 999 அனுப்பிச்சிட்டு அதுக்கும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அனுப்ப சொல்லுவாங்கன்னு யாருக்கு தெரியும்? அதனால் நான் பண்ணலை. இதான் சொல்கிறது, நேரம்னு சொல்கிறது போல் இருக்குது. சரி, அதெல்லாம் பார்த்துக்குருவான். ஆனால் ஒரு கருவை கஷ்டமாக இருக்கும்ல, சொன்ன மாதிரி அந்த காசை மிஸ்கின் கொடுத்துட்டோம்னு நினச்சிட்டா கூட, என்ன சொல்கிறது, யாருக்காவது சாப்பாடு மனசால வாங்கி கொடுத்துட்டா கூட அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி அடுத்தவங்ககிட்ட இருந்து பொய் சொல்லி ஏமாத்துறது வந்துட்டு ரொம்பவே தப்பு. நீங்கள் அப்படி உண்மையாகவே இந்த வேலை செய்கிறீங்கன்னா இந்த வீடியோ பார்ப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, நம்ம அவ்வளோ பெரிய யூடியூபரும் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுங்கள் தயவுசெய்து. நீங்கள் 5999 பே பண்ணணும், அதுக்கப்புறமா டெலிவரி காசும் 999 பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் காசு வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். நான் அதோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நான் இந்த வீடியோவில் போடுறேன். என்ன மாதிரி யாருமே ஏமாந்து போயிடாதீங்க. இது சின்ன அமௌண்ட்டுன்றனால அவ்வளோ கஷ்டம் இல்லை, இதை விட பெரிய பெரிய அமௌண்ட்லாம் கொடுத்து ஏமாந்து போகிறவங்களாம் இருக்காங்க. ஏதோ அல்லாஹ் வந்துட்டு என்னை வந்துட்டு இந்த அமௌண்ட்டோடையாச்சும் என்னை வந்துட்டு பாதுகாத்தான்னு நினச்சிக்கிறேன். இப்போ நான் மகரிப் தொழுதுட்டு தான் சரி நம்ம இந்த வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஆஃப்ரா குட்டி பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்கா. அதோட சரி நம்ம இந்த வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்ஸ்ட்டான டே தான். இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப் யாருமே பண்ணவே பண்ணாதீங்க. ரைட்டிங் ஜாபு, அந்த ஜாப் இந்த ஜாப்னு சொன்னால் நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது என்ன சொல்கிறது, ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு online job, sorry work from home job வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது ட்ரஸ்டபுள்னு மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்துட்டு பண்ணவே பண்ணாதீங்க. இன்றைக்கி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. நானே பார்த்தீங்கன்னா நிறைய பேரை பண்ணாதேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நானே மாட்டிக்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு நிலமை. அவ்வளோதான். சரி.